முன்னாள் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் அவர்களை நிர்வாகத்தினர் சார்பாகவும் தமிழக அரசு சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்.
Hello, hello.
கருப்பிலே பிறந்து, பெண்ணின் புகழிலே கிடந்து, சங்கத்து இருப்பிலே இருந்து, வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதையாம் தமிழ் தாயை வணங்குவோம். முதலாவதாக தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடர்ந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
அடுத்ததாக மாபெரும் தமிழ் கனவு காணொளி தற்போது ஒளிபரப்பு செய்யப்படும்.
பெருமைமிக்க தமிழ் நிலத்தின் தொன்மைச் சிறப்புகளையும் பண்பாட்டு வரலாற்றையும் கலை இலக்கிய வளங்களையும் கொள்கை கோட்பாடுகளையும் சமூக பெருமைமிக்க தமிழ்நிலத்தின் தொன்மைச் சிறப்புகளையும் பண்பாட்டு வரலாற்றையும் கலை இலக்கிய வளங்களையும் கொள்கை கோட்பாடுகளையும் சமூக மேம்பாட்டுக்கான வழிமுறைகளையும் பேராளுமைகளின் சொற்பொழிவுகள் வழியே இளம் தலைமுறையிடம் கொண்டு சேர்த்து உணர்வூட்டிய எழுச்சிமிகு நிகழ்ச்சி மாபெரும் தமிழ்க் கனவு. 38 மாவட்டங்கள், 200 நிகழ்ச்சிகள், 300 சொற்பொழிவுகள், 2000 கல்லூரிகள், 2 லட்சம் மாணவர்கள் என மாநிலம் தழுவிய அளவில் மாணவர்களின் அறிவு இயக்கமானது மாபெரும் தமிழ்க் கனவு. தமிழ்ப் பெருமிதங்களை பகிர்ந்து கொண்டதோடு மாணவர்தம் உயர்கல்விக்கும் தொழில் முனைவுக்கும் வேலை வாய்ப்புக்கும் பொருளாதார மேம்பாட்டுக்கும் வழிகாட்டப்பட்டது. இதோ இப்போது மூன்றாம் ஆண்டிலும் தொடர்கிறது உங்களுக்கான நல்வாய்ப்பாக மாபெரும் தமிழ்க் கனவு. ஐவகை நிலங்களை கொண்டது நம் தமிழ் நிலம். காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, தமிழ் கண்டதோர் வையை, பொருணை நதி என மேவிய ஆறு பலவோடு திருமேனி செழித்த தமிழ்நாடு. திரைகடல்கள் கடந்து சென்று திரவியம் சேர்த்தவர்கள் நம் முன்னோர். சங்கம் வைத்து மொழி வளர்த்த பெருமை கொண்டது தமிழ்நாடு. ஆதிச்சநல்லூர், சிவகளை, கொற்கை, கீழடி, மயிலாடும்பாறை, வெம்பக்கோட்டை முதலிய அகழாய்வுகளில் தோண்ட தோண்ட குவியும் தொல்பொருள்கள் பண்டை தமிழ் நாகரீகத்தை உலகுக்கு பறைசாற்றும் அடையாளங்கள். 5000 ஆண்டுகளுக்கு முன்னரே இரும்பை உருக்கும் தொழில்நுட்பம் அறிந்தவர்கள் நாம். பொருள், இன்பம் இரண்டை விடவும் அறத்தையே உயிராக கருதினர் நம் முன்னோர். அதனால்தான் சங்ககாலம் தொடங்கி சமூக நீதி காலம் வரை அறவழிப்பட்ட அரசியல் பண்பாடு நீள்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றார் வள்ளுவப் பெருந்தகை. சாதி இரண்டொழிய வேறில்லை, நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்றார் ஔவை மூதாட்டி. நமக்குள் சாதி மத பேதமில்லை. சமூக நீதியே நம்மை இயக்கும் உயிர் தத்துவம். அதுவே நம் முன்னேற்றத்திற்கான பகுத்தறிவு பாதை. பிறப்பால் உயர்வு தாழ்வு பாராட்டுவதை, மத அடிப்படையிலான பிரிவினையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை சமத்துவம் நாடும் அறிவார்ந்த தமிழ்ச் சமூகம். நம் இலக்கியங்கள் சமத்துவம் பேசுகின்றன. நம் தலைவர்கள் சமூக நீதி தழைத்தோங்கச் செய்கிறார்கள். சமூக நீதியும் சமத்துவ வளர்ச்சியும் எல்லோரையும் உள்ளடக்கிய பொருளாதார மேம்பாடும் அரசியல் விழிப்புணர்வும் பண்பாட்டு புரிதலும் ஒருங்கிணைந்ததே உன்னத வாழ்வு. அந்த வாழ்வை நோக்கி உங்களை உந்தித் தள்ளும் நிகழ்ச்சியே மாபெரும் தமிழ்க் கனவு.
புதுமை பெண்கள் தமிழ் புதல்வர்கள் உள்ளங்களில் சிறந்த கருத்துக்களை தகுந்த தருணத்தில் உரிய வகையில் விதைக்கும் போது சமூகத்தில் விரும்பத்தக்க விளைவுகள் உருவாகி நாம் முதல்வர்கள் என்ற எண்ணம் தழைத்தோங்கும். மானுடம் பயனுறும் வண்ணம் சிறப்பான வாழ்வு அமைய ஆளுமைகளின் சொற்களுக்கு செவி கொடுங்கள். சிந்தையில் தெளிவைச் சேருங்கள். எல்லாருக்கும் எல்லாம் எனும் சமூக சமத்துவ பாதையில் புதியதோர் உலகம் செய்ய புறப்படுவோம் வாருங்கள்.
தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கோர் குணமுண்டு, அமிர்தம் அவனுடை மொழியாகும், அன்பே அவனுடை வழியாகும் என்று மனிதர்களை மட்டுமல்ல உலக உயிர்கள் அனைத்தையும் நேசித்த நம் தமிழர்களின் மரபு மற்றும் பண்பாட்டு பரப்புரை செய்வதற்காக இந்த மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சி எங்கள் ஜேபி பொறியியல் கல்லூரியில் நடைபெறுவதை எண்ணி நாங்கள் பெருமை கொள்கிறோம். அடுத்ததாக இவரின் பார்வைக்கு எதிரிகளின் படை நடுங்கும் வீரனாய், தீர்க்கமான செயலால் தீர்த்தமாடிய தீரனாய், தியாக சரித்திரங்களின் நாயகனாய், தாயக மண்ணின் காவலனாய், மக்கள் மனதில் என்றும் சிம்மாசனம் போட்டு வீற்றிருக்கும் சிறப்பு சொற்பொழிவாளர் மற்றும் சிறப்பு விருந்தினர் முனைவர் சே. சைலேந்திர பாபு அவர்கள், இந்திய காவல் பணி ஓய்வு, முன்னாள் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் படை தலைவர் அவர்களை மேடைக்கு வருமாறு சிரம் தாழ்த்தி அழைக்கின்றோம். அடுத்ததாக ஜேபி பொறியியல் கல்லூரியின் சார்பாக துணை ஆட்சியர் அவர்களை வரவேற்று இந்நிகழ்வினை நடத்தி தரும்படி மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக எங்கள் ஜேபி பொறியியல் கல்லூரியின் தாளாளர் அருள் சகோதரி முனைவர் ஐ. ஆரோக்கியமேரி அவர்களினுடைய அருள் பாதங்கள் மேடையில் பட வேண்டி பணிவன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக மாட்சிமை பொருந்திய ஒருங்கிணைப்பு அலுவலர், ஆலங்குளம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவசங்கரி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அடுத்ததாக எங்கள் ஜேபி பொறியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் எம் ராஜ்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவுடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்யும் தருணம் இது. சிறப்பு விருந்தினர் மற்றும் சொற்பொழிவாளர் முனைவர் சே. சைலேந்திர பாபு அவர்களுக்கு ஜேபி பொறியியல் கல்லூரியின் தாளாளர் அருள் சகோதரி முனைவர் ஐ ஆரோக்கியமேரி அவர்கள் நினைவு பரிசும் பொன்னாடையும் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக தென்காசி சார் ஆட்சியர் அவர்களுக்கு நம் அருள் சகோதரி முனைவர் ஐ ஆரோக்கியமேரி அவர்கள் பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக சார் ஆட்சியர் அவர்களுக்கு நம் அருள் சகோதரி முனைவர் ஐ ஆரோக்கியமேரி அவர்கள் பொன்னாடை வழங்குகிறார்கள். அடுத்ததாக ஒருங்கிணைப்பு அலுவலர் ஆலங்குளம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் சிவசங்கரி அவர்களுக்கு நம் அருள் சகோதரி முனைவர் ஐ ஆரோக்கியமேரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்கள். நன்றி, நன்றி அம்மா. அடுத்ததாக ஊருக்கு உழைத்திடல் யோகம் என்பார்கள். அந்த வகையில் இமை சோராதிருத்தல் என்று சொல்லும் அளவிற்கு அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் நம் தென்காசி சார் ஆட்சியர் அவர்களை நிகழ்ச்சிக்கான நோக்க உரை ஆற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நோக்க உரை குறித்து இந்த மாபெரும் தமிழ் கனவினுடைய தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஐயா முனைவர் ராமமூர்த்தி அவர்கள் ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தென்காசி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஜேபி பொறியியல் கல்லூரியில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசின் மாபெரும் கனவு திட்டமான திட்டத்தின் நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் எனது முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திட்டமானது தமிழக அரசின் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்களின் கனவு திட்டமாகும். தமிழக மக்களின் பண்பாடு, பாரம்பரியம், மரபு போன்றவற்றையெல்லாம் முதலில் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தால் மக்கள் அனைவருக்கும் என்ற நோக்கத்தில் இந்த திட்டம் முதல் கட்டமாக 3 கல்லூரிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. 100 இந்த நிகழ்வானது தமிழகத்தில் உள்ள 700 இந்த இந்த திட்டத்தின் மக்களின் பண்பாட்டு பாரம்பரியம் பறைசாற்றுவது, மக்கள் இதை கண்டுகொள்ள வேண்டும் என்பது தமிழக முதலமைச்சர் கனவு திட்டத்தை தமிழக அரசு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. தமிழக அரசின் நல்ல திட்டங்களை அமைத்திருக்கின்றார்கள். இடது பக்கமாக காட்சி வடிவங்கள் அமைத்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு முடிந்த பின்னர் நீங்கள் அந்த காட்சி பணிகளை பார்வையிடலாம். காட்சி பணிகளில் தமிழக அரசின் மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்வுக்கு முக்கியமாக வந்திருக்கக்கூடிய நம்முடைய காவல்துறையின் வருக வருக என்று.
தமிழ் கனவினுடைய நோக்க உரை குறித்து மிக சிறப்பாக ஆசிரியர் முனைவர் ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.
தென்காசி சார் ஆட்சியர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் மாணவர்கள் முன்னிலையில் பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் வைஷ்ணவி பால். என்னுடைய தமிழ் not very well, அதனால நான் கொஞ்சம் தான் பேச போகிறேன். இது ப்ரோக்ராம் ஆக்சுவலி உங்கள் ஏஜ்ல இது ரொம்ப முக்கியம். ஏன்னா because a person who knows their roots and tradition and culture, you can go very far ahead in life. உங்க முன்னாடி இன்னைக்கு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. You can learn a lot from him, and like him, you can learn a lot from many others around you. நீங்க பாருங்க, அண்ட் இது உங்களோட age to learn, enjoy and grow. Okay, all the best. ரொம்ப நன்றி.
கொஞ்சும் தமிழ் மிஞ்சும் தமிழில் பேசி மாணவர்களுக்கு ஊக்கமளித்த சார் ஆட்சியர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு காவல்துறையின் வாய்ப்பாடு. ஆனால் இவருக்கோ மெய்ப்பாடு. ஆசைப்படுங்கள், சாதிக்க ஆசைப்படுங்கள் என்று இளைஞர்களின் வழிகாட்டியாய் நீங்கள் இந்திய காவல்துறையில் பணியாற்றலாம் என்பதற்கு முன் உதாரணமாய் உடலினை உறுதியோடு வைத்திருக்கும் இரும்பு மனிதராய் என்று தன் நூல்களின் மூலமாக சமூக வலைத்தளங்களிலும் காணொளி வாயிலாக நாளுக்கு நாள் பார்த்து வியக்கும் உன்னத காவியமாய் எழில் ஓவியமாய் விளங்கும் சிறப்பு சொற்பொழிவாளர் மதிப்பிற்கு.